ஸ்ரீமாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் 4:20 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். மேச ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மேச ராசிக்கு ராகு பகவான் 12ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டான லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விரய ராகுவாக இருந்து அதுலேருந்து பெயர்ச்சியாகி லாபஸ்தானம் லாப ராகுவாக மாறுறார். அதே போல் மேச ராசிக்கு கேது பகவான் 6ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ருணரோக சத்ருஸ்தானம் என்ற வீட்டிலிருந்து பூர்வீக புண்ணியஸ்தானம் என்ற இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். சரி, இதனால ராகுவினால என்னென்ன மாதிரியான பலன்கள் என்பதையும் கேது பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் மேசராசிக்கு பார்ப்போம். மேசராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியில முதல்ல ராகுவினால என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்ப்போம். விரய ராகுவாக இருந்து வந்த அந்த ராகு பகவான் அந்த விரயஸ்தானத்திலிருந்து விலகி லாபஸ்தானத்துக்கு வருகிறார். ஏன்னா இது வரைக்கும் மேச ராசிக்கு உடல் ரீதியாக சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். எப்போதுமே 12ஆம் இடத்தில் ராகு இருந்தால் தேவையற்ற செலவுகள், தேவையற்ற அலைச்சல்கள், தேவையற்ற பயணங்கள், ஞாபக மறதிகள் இதெல்லாம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த 12ஆம் வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால புதிய தொழில் தொடங்குவதற்கோ புதிய விஷயங்களில் ஈடுபடுவதற்கோ யோகங்கள் ஏற்படும். ஏன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. அதுல ராகு வந்து கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த ராகு. ராகு பகவான் லாபஸ்தானம் என்று சொல்ற 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். மேச ராசிக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானம், கும்பஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த கும்பராசியில ராகு அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பண வரவுகள், ஏதாவது அதிர்ஷ்டம் கூட அடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 11ஆம் வீட்டில் ராகு இருக்கும்போது ஏதாவது நம்ம அந்த லாட்ரியோ ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்களோ, இல்லை யாராவது ஒரு பெரியவங்க நமக்கு வந்து உதவி பண்ணுறதோ, இல்லை ஏதாவது வட்டி இல்லாத கடன் கிடைக்கிறதோ, இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு லாபங்கள், எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போல் பெரிய மனிதர்கள், உயர் பதவியில் இருக்கவங்க தேடி வந்து உதவுவாங்க.
மேச ராசியை சேர்ந்தவங்க இந்த ராகு பெயர்ச்சினால ஏதாவது வீடு கட்டணுனாலோ இல்லை ஏதோ லோன் போடனாலோ இல்லை ஒரு பேங்க் லோன் எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாலோ அந்த லோன்லாம் உங்களுக்கு வேகமாக கிடைக்கும். லாபஸ்தானம் என்பது லாபத்தை உருவாக்கக்கூடியது. அதுபோக தொழிலில் ஏற்கனவே இருந்து வந்த மந்த நிலை விலகி படிப்படியான முன்னேற்றம், எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படும். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை வழிபாடு செய்வது நல்லது. துர்க்கை வழிபாடு செஞ்சீங்கன்னா மேலும் ரொம்ப சிறப்பான நன்மைகளை பெற முடியும். மேச ராசிக்கு கேது பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மேச ராசிக்கு இது வரைக்கும் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருந்த கேது பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி 5ஆம் வீட்டில் அமர்கிறார். அதாவது ருண ரோக சத்ருஸ்தானம் என்ற இடத்திலிருந்து பூர்வீக புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்ற இடத்துல அமர்கிறார். பொதுவாக 6ஆம் வீட்டில் ராகு கேது வந்தாலே கெடுதல்மாங்க. அதுல கேது இருந்ததுனால கடன், நோய், பகை ஏற்படும். கடன் ஏற்படும், தேவையில்லாம கடன் வாங்கிட்டே இருப்போம். அதே போல நோய், விரைய செலவுகள், வைத்திய செலவுகள், ஆஸ்பத்திரி செலவுகள் வந்துட்டே இருக்கும். பகை ஏற்படும். யாரோட நம்ம சண்டை போடுறது, வாக்குவாதம் பண்றது, மனக்கசப்புகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பகைகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ இந்த பெயர்ச்சியில நமக்கு இந்த கடன்லாம் அடைய ஆரம்பிக்கும். அதே போல விரைய செலவுகள், வைத்திய செலவுகள் குறையும். உங்க மேல ரொம்ப எல்லாருமே பிரியமா இருப்பாங்க, ரொம்ப நட்பு பாலிப்பீங்க. சொந்த பந்தங்கள், ரத்த பந்த உறவுகள், தெரிந்தவர்கள் உங்க மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. உங்களோட மதிப்பு மரியாதை உயரும். 5ஆம் வீட்டில் கேது அமர்வது பூர்வீக புண்ணியம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய குலதெய்வ அனுக்கிரகத்தையும் உங்களுடைய முன்னோர்களோட ஆசையும் கொடுக்கக்கூடியது. அது கேது வந்து ஒரு சில நேரங்களில் நன்மையை தரக்கூடிய கிரகம் தான். ஆனால் அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் கெடுதல் தரும். இப்போ கத்தி இருக்குன்னா அந்த கத்தி கெடுதலான பொருள் சொல்ல முடியாது, அது யார் கையில் இருக்கோ அதை பொறுத்து. அதே போல கேது பகவான் எங்க அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தை பொறுத்து தான் நன்மைகள் தீமைகளை செய்வார். கேதுவோட தன்மை அப்படின்னு பார்க்கும்போது மேசராசிக்கு மிகச்சிறந்த நன்மைகள், யோகங்களை தரும் அப்படின்னு இருக்கு. அதனால கேது வழிபாடு செய்யுங்க. ஏற்கனவே மேசராசி அஸ்வதி நட்சத்திரத்துக்குலாம் சுவாமியே வந்து கேது தான். அந்த அசுபதி நட்சத்திரத்துக்கு அதிபதியே கேதுனால அந்த கேதுனால மிகச்சிறந்த நன்மைகள் மேசராசிக்கு ஏற்படும். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா கேதுவுடைய அதிபதி அப்படின்னு பார்த்தோன்னா விநாயகர். அதனால பக்கத்துல ஏதாவது விநாயகர் இருந்தால் அந்த விநாயகரை வணங்குங்க. அதே மாதிரி எந்த காரியம் தொடங்கினாலும், எந்த ஒரு நல்ல விஷயங்கள், எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் விநாயகரை வணங்கிட்டு தொடங்கணும்னா அந்த காரியங்கள் வெற்றி பெறும். அதனால சொல்லுவாங்க, காரிய தடைகளை நீக்கிறவர் கணபதி. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நம்ம விநாயகரை வணங்கிட்டு செஞ்சோம்னா அந்த காரியம் வெற்றி அடையும். அதனால விநாயகரை வணங்குங்க. கேதுனால் வரக்கூடிய நன்மைகள் மேலும் நன்மைகளாக வரும், ரொம்ப சிறப்பாக இருக்கும்.